பாக்கியம் நம்முடைய தாய்க்கு நாம் செய்யவில்லை என்று சொன்னால் யாருங்க செய்வா? நம்மளை பெத்த தாய்க்கு, நம்மளுடைய பெத்த அம்மாவிற்கு நாம் செய்யவில்லை என்று சொன்னால் உலகத்துல யார் செய்வா? எத்தனை பிள்ளைகள், எத்தனை பிள்ளைகள், எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க. பெற்றெடுத்த பெற்றோர்களை முதியோர் இல்லத்திலே கொண்டு மௌத்தாயிட்டாங்களா? அந்த தாயை அந்த தந்தையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அந்த தந்தையை, மௌத்தாகி போன அந்த தந்தையை பற்றி, அந்த தாயை பற்றி உங்களுக்கு உயிருள்ள வரைக்கும், உங்களுக்கு மௌத்து வர்ற வரைக்கும் நீங்க கொஞ்சமாவது நினைச்சு பார்த்து அவர்களுக்காக துவா செய்யுங்க. அல்லாஹு மக்ஃபிர்லி அபி, அல்லாஹு மக்ஃபிர்லி உம்மி, இறைவா என் தாயை மன்னித்து விடு, என் தந்தையை மன்னித்து விடு, சொர்க்கத்திலே உயர்ந்த தரஜாக்களை, கபரிலே விசாலத்தை என் தாய்க்கும் என் தந்தைக்கும் இறைவா கொடு என்ற அந்த வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கருவி ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, இறைவா என்னை பெற்றெடுத்த அந்த இருவர்களிலே ஒருவரோ இருவரோ என் கூட இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் மீது இறைவா கருணை காட்டு இறைவா, என்னை பெற்றார்கள் பெற்றெடுத்தார்களே, என்னை பாராட்டி சீராட்டி வளர்த்தார்களே, எனக்கு மூச்சு காற்றை வழங்கினார்களே, என் இதய துடிப்பை வழங்கினார்களே, கை அசைவை வழங்கினார்களே, காதுகளுடைய கேட்கக்கூடிய திறனை வழங்கினார்களே, முடி வளரக்கூடிய ஆற்றலை எனக்கு கருவிலே கொடுத்தார்களே, அந்த தாய்க்கு அந்த தந்தைக்கு இறைவா கருணை காட்டு. அவருடைய மௌத்துடைய நேரத்திலே சக்கராத்துடைய ஹாலிலே இறைவா அவருடைய சக்கராத்தை இலகுவாக்கே லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவர்களுக்கு கூட உலகத்திலே யாருக்கு வேண்டுமானாலும் நோயை கொடுத்துக்கொள், என்னை பெற்றெடுத்த என் தாய்க்கும் தந்தைக்கும் நோயானால் அந்த நோயை குணப்படுத்தி விடு யா அல்லாஹ் என்ற வார்த்தைகளை பிள்ளைகள் கேட்க வேண்டும். அவர்களை பார்த்து வலா தகுல்லஹுமா உஃபின், ஏன் இந்த வார்த்தை அல்லாஹ் சொல்லணும்னு நினைச்சு பார்த்தீங்களா? குரானில ஆயிரக்கணக்கான ஆயத்துக்களை இறக்கக்கூடிய அல்லாஹ் வலா தகுல்லஹுமா உஃபின், உங்களை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்களை பார்த்து உஃபின் என்ற வார்த்தை, போ சி அப்படிங்கிற வார்த்தையை கூட சொல்லாதீங்கன்னு சொன்னா திட்டாதீங்கன்னு சொல்லல, அவங்கள பார்த்து கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்ல, போ உனக்கு வேற வேலையே இல்லை அப்படிங்கிற வார்த்தையை கூட அவர்களை உதாசீனப்படுத்தி நீங்கள் பேசாதீர்கள் என்று குரான் பேசுகிறது என்று. மௌத்துக்கு பிறகும் கூட அல்லாஹும் மக்ஃபிர் லஹு, இறைவா அல்லாஹும் மக்ஃபிர் லி அபி, இப்ராஹிம் நபி கேட்டார்கள். யார் கேட்டாங்க? இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் கேட்டாங்க. காஃபிரான தன் தந்தைக்கு அல்லாஹு தஆலா கண்டித்தார். பா கேட்காத, அவர் யாரு? காஃபிர். நான் யாருனாலும் மன்னிச்சிருவேன், ஆனா அவரை என்ன செய்ய மாட்டேன், மன்னிக்க மாட்டேன். நம்முடைய தாய்க்கு நாம் செய்யவில்லை என்று சொன்னால் யாருங்க செய்வா? நம்மளை பெத்த தாய்க்கு, நம்மளுடைய பெத்த அம்மாவிற்கு நாம் செய்யவில்லை என்று சொன்னால் உலகத்துல யார் செய்வா? எத்தனை பிள்ளைகள், எத்தனை பிள்ளைகள், எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க. பெற்றெடுத்த பெற்றோர்களை முதியோர் இல்லத்திலே கொண்டு
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم.
يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا في آية أخرى: يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله، أو كما قال الله سبحانه وتعالى. قال نبينا رسول الله صلى الله عليه وسلم: الجمعة إلى الجمعة الصلوات الخمس مكفرات لما بينهن، أو كما قال النبي رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அறிவுக்கெட்டா முடிவுகளையும் முடிவுக்கெட்டா பிரச்சனைகளையும் குதர்க்கமான குழப்பங்களையும் ஒருங்கே அலசி ஆராய்ந்து நன்முடிவு கண்ட நாளிதத்திற்கோர் நாயகமாம் நபிகள் நாயகமாம் நற்குணத்தின் தாயகமாம் நமது தலைவர் முஹம்மது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களால் வானில் மின்னுகின்ற நட்சத்திரங்கள் வானத்து தாரகைகள் என்று போற்றப்பட்ட சத்திய சகாபாக்களின் மீதும், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், வலியுல்லாக்கள், அல்லாஹனுடைய நல்லடியார்களாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹனுடைய வற்றா கருணையும் காருண்யமும் அல்லாஹனுடைய அன்பும் அருளும் என்றும் எப்பொழுதும் என்னாலும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹனுடைய அளப்பெரும் கிருபை புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளிலே புனிதமான இடத்திலே இறை இல்லத்திலே புனிதமான செயலை இறை வணக்கத்தை ஜும்மாவினுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நற்பாக்கியசாலிகளுடைய கூட்டத்தில் நல்லோர்களுடைய பட்டியலில் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவரையும் சேர்த்து அருள்பாலிப்பானாக. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்திடும் பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. கருவுக்குள் இருக்கும் குழந்தைக்கும் கற்பாறைக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளிப்பவன் அல்லாஹ். கருவுக்குள் இருக்கக்கூடிய குழந்தையும் கண்ணுக்கு தெரியாது, கற்பாறைக்குள் இருக்கக்கூடிய தேரையும் கண்ணுக்கு தெரியாது. அத்தகைய இடங்களுக்கு சென்று அந்த உயிரினங்களுக்கு உயிர்வாழ் மக்களுக்கு உணவளிக்கக்கூடியவன் தான் என் இறைவன். அல்லாஹு தாலா ஏதோ பிறரால் உணவளிக்கின்றான் என்று நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. நான் இல்லை என்று சொன்னால் அவன்லாம் இல்லை, இந்த அருக்கு பாருங்க ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் மாத்திரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகங்காரம், அதிகாரம், அனிச்சாட்டியம், அட்டுழியம் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு சக்தி அல்லாஹ் இருக்கிறது. கருவுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் கற்பாறைக்குள் இருக்கக்கூடிய தேரைக்கும் யாராவது போய் உணவளிச்சாங்களா? மலைக்கு உள்ள இருக்குது தேரை, அந்த தேரையை கண்டுபிடிச்சி உணவு கொடுத்து உயிர் கொடுத்து வளர்க்கிறான் என்று சொன்னால் இப்ப இங்க யாருக்கு அதிகாரம் இருக்கு?
இங்க யாருக்கு அதிகாரம் இருக்கு? நம்ம இல்லைன்னா அவர்லாம் இல்லைன்னு சொல்றதுக்கு யாருக்காவது எந்த விதத்திலேயாவது பெற்றோர்களுக்கே அப்படிப்பட்ட ஒரு இது கிடையாது. பெத்தெடுத்து வளர்த்த பிள்ளைங்களை பார்த்து கூட நான்லாம் இல்லைன்னா அப்படின்னு சொல்றதுக்கு கூட அதிகாரம் அல்லாஹ் கொடுக்கல. ஆனால் அவர்களுக்கு நன்மை செய்யுமாறு போதித்திருக்கிறான், நல்லது செய்யுமாறு போதித்திருக்கிறான். ஆனால் அதிகாரத்திலே பேசினால் அல்லாஹு தஆலா சொல்கிறான், கிப்ரியத் என்ற அந்த பெருமை என்ற அந்த அகங்காரம் என்ற நான் தான் அப்படிங்கிற அந்த இது கடுகளவேனும் இருக்கும் என்று சொன்னால் அவர் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது. எப்படிப்பட்ட ஹதீஸ்ங்க! ஹதீஸ் எப்படிப்பட்டது? சொர்க்கத்தினுடைய வாடையை கூட அவர் நுகர முடியாது. யார் நுகர முடியாது? கிப்ரியத் என்று சொல்வார்கள், பெருமை என்று சொல்வார்கள். அது அதிகமாக இருந்த காரணத்தினால்தான் ஃபிரௌன், ஹாமான், நம்ரோத் போன்றவர்களெல்லாம் அழிக்கப்பட்டார்கள், போன்றவர்களெல்லாம் இல்லாமல் ஆக்கப்பட்டார்கள். கொஞ்சம் இறங்கி வரலாம், கொஞ்சம் இறங்கி வந்திருக்கலாம். சரி பரவாயில்லப்பா, நீயும் தான் சொல்ற, எவ்வளவோ நாள் சொல்லிக்கிட்டே இருக்கிற, பரவாயில்ல மூசா, நானும் உன் பேச்சை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான அந்த விஷயம் அவனுக்கு வரல. அதெல்லாம் முடியாது, நான் வளர்த்த புள்ள அவன் பேச்சை நான் கேட்கறதா, என்ன கண்ணு முன்னாடி வளர்ந்தவன் அப்படின்னு. இதுக்கு ஒரு பழமொழி வேற வச்சிருப்பாங்க, வளர்த்த கடா மார்பில் முட்டுதடா அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி கூட வச்சிருப்பாங்க. நல்லதுக்காக இருந்தால் முட்டினாலும் ஏற்றுக்கொள்ளலாம், நல்ல விஷயமாக இருந்தால் தீமையை தடுக்கிறார்கள் அல்லது நல்லதை தான் செய்யணும்னு சொல்றாங்கன்னா அதனால பிரச்சனையே கிடையாது. அப்போ கிபிரியத் என்ற அந்த பெருமை, அகங்காரம் என்பது உள்ளத்திலே கடுகளவேனும் இருந்தால், கடுகுனா தெரியுமா? கடுகுனா சின்னது, அது ரொம்ப பெருசு கிடையாது. அந்த அளவு உள்ள இருந்தாலும் சரிதான், உங்களால சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர முடியாது என்று அல்லாஹு தாலா நபிகள் நாயகத்தின் மூலமாக சொல்கிறான் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஹதீஸ் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது எத்தனை பெரிய விஷயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டோம் என்று இல்லை, இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்ல முடியுமா நபிகள் நாயகத்தின் மூலமாக? இல்லை அங்க இருந்த சகாபாக்கள் யாராவது கேட்டார்களா, இன்னும் இப்படி சொல்லிட்டீங்களே டக்குன்னு, சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது என்று சொல்லிவிட்டீர்கள் என்று. இப்படி மனிதர்களுடைய தன்மையை பற்றி அல்லாஹு தஆலா ஏராளம் ஏராளம் குர்ஆனுடைய வசனங்களிலே பேசிக்கொண்டே இருக்கின்றான். ஆனால் அல்லாஹுவை நீங்க புரிஞ்சுக்கணும்னா அவன் அவ்வளவு பெருமை அடிக்கலையே. நீங்க நினைச்சு பாருங்க, கருவுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கு யாராவது உணவளிக்க, அந்த தாய் நினைச்சா கூட உணவளிக்க முடியுமா சொல்லுங்க? அந்த தாயால் அந்த கருவுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைக்கு உணவளிப்பதற்கு தான் வளர்க்கக்கூடிய அந்த பிள்ளையினுடைய அந்த பெற்றெடுத்த அந்த தாய்க்கு முடியுமா? கருவுல உள்ள போய் ஏதாச்சும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு அந்த தாய்க்கு முடியுமான்னா முடியாது. இவர்கள் அந்த தாய் சாப்பிடக்கூடிய உணவை அந்த கருவுக்கு, அந்த சிசுவுக்கு உணவாக மாற்றி வழங்கக்கூடிய பொறுப்பு யாருக்குங்க இருக்கு? அல்லாஹ் ஒரு மலக்க வச்சிருக்கான்.
உள்ள என்ன வச்சிருக்கான்? ஒரு மலக்கை வச்சிருக்கான். மூணு மாசத்துக்கு ஒருக்க ஒவ்வொரு மலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு அந்த மலக்கு தான் அந்த குழந்தையை வளர்த்து எடுக்கிறார். ஒரு குழந்தை கருவில உருவாகின உடனே அங்க ஒரு மலக்கு அப்பாயின்மெண்ட், ஒரு வேலைக்காரங்க, ஒரு அல்லாஹனுடைய வேலை செய்யக்கூடிய ஆள், மலக்குமார்கள், அவர்கள் அல்லாஹ்விற்கு பணி செய்யக்கூடியவர்கள். அல்லாஹ் அந்த குழந்தைக்கு பணி செய்வதற்காக ஒரு மலக்கை அப்பாயின்மெண்ட் பண்ணிடுறான். அது எப்படி வளரணும், மூணு மாசத்துக்கு ஒருக்க என்னவா ஆக்கணும், மூணு மாசம் ஆனதுக்கு அப்புறம் ஆனா பெண்ணா, எல்லா விஷயத்தையும் இவங்க சாப்பிடக்கூட சாப்பாடு, இப்போ மட்டன் சாப்பிடுவாங்க, சிக்கன் சாப்பிடுவாங்கன்னு வைங்களேன், அந்த குழந்தைக்கு கொடுக்கலாமா? கருவுக்கு கொடுக்கலாமா? அந்த கருவுக்கு மட்டன் சிக்கன் ஒத்துக்குமா? ஆனா அதையெல்லாம் அதனுடைய உணவாக மாத்தி, அந்த குழந்தையினுடைய அந்த கருவினுடைய உணவாக மாத்தி அதை முதல்ல இரத்த கட்டியா மாத்துறான். அல்லாஹ் குரான்ல சொல்றா, இங்க எப்படி இருந்தீங்க தெரியுமா? ஒரு துளியாக இருந்தீர்கள். அல்லாஹ் மனிதர்களை பற்றி பேசும்போது சொல்றா, ஒரு துளியாக இருந்தீர்கள், ஒரு தண்ணியாக இருந்தீர்கள். இன்னும் ஒரு உச்சக்கட்டத்துல போய் அல்லாஹ் சொல்றா, எதுவுமே இல்லாம நீங்க இருந்தீங்க, எதுவுமே இல்லாம நீங்க இருந்தீங்க. உங்களை நாம் உருவாக்கவில்லையா? உங்களை நாம் கொண்டு வரவில்லையா? உங்களுடைய ஆரம்பம் என்ன? ஒரு தண்ணீர் துளி என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு துளி தானே. அந்த துளியை தான் அல்லாஹு தஆலா உங்களுடைய அன்னையின் தாயின் கருவறையிலே செலுத்தி அந்த கண்ணீர் துளியின் மூலமாக, அந்த தண்ணீரின் மூலமாகத்தானே உங்களை மனிதனாக, ஒரு ஆணாக, ஒரு பெண்ணாக உங்களை உருவாக்கினானே, அந்த இறைவனை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹு தஆலா பேசுகிறான். கரு உருவான விதத்தை எல்லாம் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா பேசுகிறான். எப்படியெல்லாம் குழந்தையை நாம் உருவாக்கினோம், அப்படிப்பட்ட குழந்தைக்கு அல்லாஹு தஆலா உணவளிக்கின்றான் என்று சொன்னால் ஒன்பது மாதம். நீங்க ஒரு நாளைக்கு விருந்து வைங்க, ஒரு நாளைக்கு விருந்து வச்சோம்னா அந்த விருந்துல எத்தனை குறைகள் இருக்கும், எத்தனை குறைபாடுகள் இருக்கும். ஒரு விருந்திலே ஒரு நாளைக்கு நம்மளால விருந்த ஒரு தேவையை நிறைவேற்றி அதை முடியல. ஒன்பது மாதம் பத்து மாதம் அந்த குழந்தையை அல்லாஹு தஆலா பாதுகாக்கிறான். அந்த தாய் பெருமைப்பட முடியாது, நான் தான் பாதுகாத்தேன், சுமந்தேன் வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம், வலியை நான் தாங்கினேன் வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம். அந்த குழந்தையை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு, அதற்கு உணவளிக்கக்கூடிய பொறுப்பு, அதற்கு உயிர் கொடுக்கக்கூடிய பொறுப்பு, இதுவெல்லாம் அல்லாஹ் தன் கைவசம் வைத்திருக்கிறான். ஒரு மலக்கை அனுப்பி அப்பப்போ அந்த குழந்தையை டாக்டர் ரிப்போர்ட் பார்த்த மாதிரி அல்லாஹு தஆலா பார்த்துக்கிட்டே இருக்கானா. டாக்டர் ரிப்போர்ட்டை பெற பெரட்டு வர இல்லையா? காலையிலும் மாலையிலும் வார்டுக்கு வந்த உடனே எப்படி இருக்கு இன்னைக்கு நிலைமை, என்னாச்சு, நல்லா இருக்காங்களா, என்ன இன்னைக்கு என்ன அப்டேட் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்குற மாதிரி ஒன்பதரை மாதங்கள் பத்து மாதங்கள் ஒரு குழந்தையை அல்லாஹு தஆலா அவ்வாறு பாதுகாக்கிறான். மலக்குமார்களை வைத்து அவ்வாறு பாதுகாத்து அதை வெளியே கொண்டு வருகின்ற வரை ஏதாவது அசம்பாவிதங்கள் நம்முடைய தீமைகளின் மூலமாகத்தான் அந்த குழந்தை அழிவுக்குள்ளாகும். பார்க்குறோமா இல்லையா? விபத்துல போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, பைக்கில் போவாங்க. போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, வீட்டில் பெரியவங்கெல்லாம் அனுபவப்பட்டவங்களாம் சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் போங்க, எங்களுக்கு தெரியாத காரில், அது நல்ல காரில் தான், லேண்ட் க்ரூசர் காரில் தான் போயிட்டு வருவாங்க. எல்லாம் அந்த காருக்கு இவங்க நினைச்சுக்கிட்டு போவாங்க. என்ன நடக்குது? எவ்வளோ பெரிய க கரு சிதைவுகள் நம்மால் தான் நடக்கிறது. அல்லாஹ் கொடுத்த கருவை கூட ரெண்டு போதும், ரெண்டுக்கு மேல மூணுலாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை எல்லாம் பார்க்கின்றோம். ஒரு காலத்துல இருந்துச்சு நாம் இருவர் நமக்கு இருவர். அப்புறம் ஒரு காலம் மாறுச்சு, நாம் இருவர் நமக்கு ஒருவர் போதும் அப்படின்னு ஒரு காலம் வந்துச்சு. இப்போ என்ன சொல்றாங்க? நாமே இருவர், நமக்கு எதுக்கு இன்னொருவர், நாமே இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர். வலா தக்துலு அம்புசக்கும், அல்லாஹு தஆலா சொல்கின்றான், பி ஹஷ்யத்தி அம்லாக், பி ஹஷ்யத்தி அம்லாக், பொருளாதார நெருக்கடியை பார்த்து வறுமைக்கு பயந்து உங்களுடைய குழந்தைகளை நீங்களே கொலை செய்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா பேசுகிறான். இன்னைக்கு பார்க்கிறோம், ரெண்டுல இல்ல ஒரு குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் உடல்நிலை சரியில்லை. அல்லாஹ்கிட்ட உடல்நிலையை கேட்கலாம், உண்மையிலேயே அதுதான் காரணமாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு குழந்தையிலே ரெண்டு குழந்தையில அல்லது குழந்தையே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மகளிர் அப்படின்னு சங்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களை நாம் பார்க்கின்றோம். பார்க்கிறோம், குழந்தையே தேவையில்லை, நான் என்ன குழந்தை பெற்று போடுறதுக்கு என்ன மிஷினா அப்படின்னு கேட்கக்கூடிய பெண்களை கூட இன்றைக்கு காலகட்டத்தில் பார்க்கிறோம். ஆனா அல்லாஹு தஆலா சொல்கிறான், வலா தக்துலு அம்பசக்கும் பிஹஷ்யத்தி அம்லாக், உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளுக்கு பயந்து உங்களுடைய குழந்தைகளை கருவிலேயே நீங்கள் அழைத்து விடாதீர்கள். அப்போ ஒன்பது மாசம் பத்து மாசம் அல்லாஹு தஆலா அந்த குழந்தையை பாதுகாக்கிறார். ஏன் சொல்ல வந்தேன்னு சொன்னா, அதனுடைய அழிவு, அந்த கருச்சிதைவு இருக்கிறதே, அது அல்லாஹுவால் ஏற்படுவதில்லை. கருச்சிதைவோ குழந்தைகளுடைய பாதிப்போ அது இறைவனால் ஏற்படுவதில்லை. நாம் அந்த நேரங்களிலே அந்த காலங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அதை கடைபிடிக்காததினால் தான் மருத்துவங்க சில பேர் சொல்லியிருப்பாங்க, இந்த உணவை சாப்பிடுங்க, இந்த உணவை சாப்பிடாதீங்க, அல்லது உங்களுடைய உடல் கட்டமைப்பு இப்படி இருக்கிறது, இந்த நேரத்தில் இதை செய்யுங்கள் என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் அதை மாற்றமாக நாம் செய்ததினால்தான் நம்முடைய குழந்தைகளுடைய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட, பாதிப்புகள் கூட நமக்கு ஏற்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கருவுக்குள் உணவளிக்கக்கூடிய இறைவன் எவ்வளவு பெரிய வாக்கியம்! கருவுக்குள் உணவளிக்கக்கூடிய இறைவன், இந்த வாக்கியத்தை நினைத்தோம் என்று சொன்னால் எத்தனை ஆண்டுகள் இறைவனுக்கு நாம் தொழுதாலும், எத்தனை ஆண்டுகள் சஜிதாவிலே கடந்தாலும், எத்தனை ஆண்டுகள் துக்குவிலே நின்று கொண்டே இருந்தாலும் அந்த நன்றி கடனை நம்மால் செலுத்தி விட முடியாது. இந்த கண்ணை எங்கேயே அட்டாச் பண்ணிடுறான், இந்த காதை எங்கேயே அட்டாச் பண்ணிடுறான், இந்த கையை எங்கேயே அட்டாச் பண்ணிடுறான். நினைச்சு பாருங்க, கண்ணு உள்ள வச்சு பிறந்து குழந்தை வருது. நீங்க அதுக்கப்புறம் அந்த கண்ணு ஏதாச்சும் ஆயிடுச்சு ஆப்ரேட் பண்ணனா எத்தனை எத்தனை கோடிகள் செலவாகிறது. அமெரிக்காவுக்கு போனாலும் பரவாயில்லைங்க, ஒரு நடிகர் இன்னைக்கு அமெரிக்காவில் தன் ஒரு பையனை வளர்த்து அவருக்கு கல்யாணம் முடிச்சு பார்க்கிறோம், எத்தனை கோடிகளை செலவு செய்கிறார்.
முடியாத பையனுக்கு இறைவன் அப்படி ஆக்கிவிட்டான். பத்து வயதுல உங்களுடைய பையன் இப்படி ஆயிரவான்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட அந்த பையனை விட்டுறக்கூடாது. மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த பையனுக்கு சந்தோஷத்தை கொடுங்க, இருக்கிற காலமாவது அவர் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னதை அவர் கர கருத்திலே எடுத்துக்கொண்டு இனிமேல் மருந்துகளோ மாத்திரைகளோ மருத்துவமனைகளோ இந்த குழந்தையை காப்பாற்றாது, நீங்கள் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி மட்டுமே இந்த குழந்தையினுடைய ஆயுளை கொஞ்சம் நீட்டித்து வைக்கும் என்று சொன்னவுடன் அந்த குழந்தைக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக ஊர் ஊராக நாடு நாடாக ஒரு நடிகர் அலைகிறாரே. சொல்ற பார்க்கிறோமா இல்லையா? இதெல்லாம் உலகத்துல நடக்கக்கூடிய விஷயம். ஆனா நமக்கு ஒரு நல்ல குழந்தை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கானே, எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. ஒரு நல்ல குழந்தைய கண்ணை உள்ளேயே வச்சு, ரெண்டு காதுகளை உள்ளே வைத்து, துவாரம் நாசிகளை உள்ளே வைத்து, பேசக்கூடிய நாக்குகளை, பல்லு மட்டும்தான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் வளருது, மீதி எல்லாம் உள்ளேயே அல்லாஹு தஆலா செட் பண்ணிடுறான் அந்த குழந்தைய. இதெல்லாம் மலக்குடைய வேலை. ஒரு மலக்கு, ஒரு தாய் அந்த கருவண்ண தாய்மார்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களை சுத்தி மலக்கு இருப்பாங்க. கருவுற்ற தாய்மார்கள் அவங்க துவா செஞ்சாங்கன்னா அந்த துவா அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்? மலக்குமார்கள் அவர்களிடத்துல இருக்காங்க. நாயோ புகைப்படமோ உங்க வீட்டுல வளர்க்காதீங்கன்னு மார்க்கத்துல சட்டம் சொன்னாங்க. ஏன் நாயும் புகைப்படமும் நம்ம வீட்டுக்குள்ள வளர்க்கக்கூடாது? நாயும் நாய்களை வீட்டில் வைக்காதீங்க. அது மாதிரி இந்த போட்டோக்கள், உருவப்படங்கள் நிறைந்த போட்டோக்களை உங்க வீட்டில் வைக்காதீங்கன்னு நபிகள் நாயகம் சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த வீடுகளிலே அருளுக்குரிய மலக்குமார்கள் உள்ள வர மாட்டாங்க. அருளுக்குரிய மலக்குமார்கள் மலக்குமார்கள் நம்மை சூழ்ந்து இருக்கிறார்கள், நம்மை சுற்றிலும் இருக்கிறார்கள். ஜும்மாவினுடைய தொழுகையிலே நாம் மாத்திரம்தான் இருக்கின்றோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். மலக்குமார்கள் நம்மளை சுற்றிலும் இருக்கிறார்கள். பத்ர் போர்க்களத்திலே நபிகள் நாயகம் சொன்னார்களா இல்லையா, நாங்கள் முன்னூத்தி பதிமூணு பேர் தான் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் ஆயிரக்கணக்கான மலக்குமார்களை அல்லாஹ் எங்களை சுற்றிலும் அனுப்பி பாதுகாத்தான். அந்த மாதிரி மலக்குமார்கள் நம்மளை சுத்தி இருந்துகிட்டே இருக்காங்க. எப்போ மலக்குமார்கள் நம்ம வீட்டுக்குள்ள வரமாட்டாங்க? உருவப்படம் இருந்தால், நாய் இருந்தால். நாய் பாதுகாப்பாக வச்சிருக்கீங்கன்னா, உங்க வீட்டினுடைய செக்யூரிட்டிக்காக நாய் வைத்திருக்கிறீங்கன்னு சொன்னா அது எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். வீட்டு பெட்ரூம் வரைக்கும் வந்தா நபிகள் நாயகம் உத்தரவு சொல்லிட்டாங்க. அதை சொன்னதுக்கு அப்புறமா, அந்த ஹதீஸை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொன்னா அதனுடைய விளைவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை நான் நினைத்து பார்க்கணும். ஹதீஸை நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பெற்றெடுக்கக்கூடிய அந்த தாய்மார்கள் கருவிலே அந்த குழந்தைகளை ஒன்பதரை மாசம் பத்து மாசம் சுமக்கிறாங்களா இல்லையா, அவங்கள சுத்தி மலக்குமார்கள் இருக்கிறாங்க. அவங்க துவா செஞ்சா ஏற்றுக்கொள்ளப்படும். அவர்களை அவர்களை நோவினைப்படுத்தக்கூடாது. சொல்றோமா இல்லையா? ஒரு பஸ்ஸில் ஒரு கர்ப்பிணி தாய் ஏறி வாரான்னா எல்லாருமே சீட்டு இல்லாட்டா கூட எல்லாருமே வழி கொடுக்குறாங்களா இல்லையா? அவர்களுக்கு உதவி செய்தால் இறைவனுக்கே உதவி செய்த மாதிரி சொல்றோமா இல்லையா? ஒரு கர்ப்பிணியை பார்த்த உடனே, கருவுற்றிருக்கக்கூடிய ஒரு தாயை பார்த்த உடனே சீட்டு இல்லைன்னு சொன்னாலும் கூட சீட்டை நம்ம இறங்கி நின்றுக்கிட்டு நான் நின்னுக்கிறேமா நீங்க உட்காருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறோமா இல்லையா? அந்த பத்து மாதங்களும் மலக்குமார்கள் சூழ அவர்கள் இருக்கிறார்கள்.
மலக்குமார்கள் சூழ அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் துவா செய்தால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். நம் வாரிசையே பெற்றெடுத்து தரக்கூடிய ஒரு தாய் அல்லவா? இறைவன் மூலமாக கொடுத்து ஒரு குழந்தையை நம் வீட்டிற்கு அர்ப்பணிப்பாக தரக்கூடிய ஒரு தாய் அல்லவா? இந்த உலகத்துல சந்ததிகள் எப்படி உருவாகிறது? பெற்றெடுக்கக்கூடிய அந்த தாயின் மூலமாகத்தானே, அந்த கருவறையின் மூலமாகத்தானே உருவாகிறது. எனவே அந்த கருவறையிலே அந்த குழந்தை இருக்கும் காலமெல்லாம் அந்த வீட்டிலே மலக்குமார்கள் சூழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவங்க துவா செய்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, அவர்களுக்கு எந்த நோவினையும் எந்த தொந்தரவுகளையும் கொடுக்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. குர்ஆன்ல அல்லாஹ் தாய்மார்களை பத்தி பேசும்போது சொல்வா, வஹனல் அல் வசைனல் இன்சான பி வாலிதைஹி ஹமலத்துகு உம்முகு வஹனன் அலா வஹன். இந்த குழந்தைகள் தாய்மார்களை குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனை பத்தி அல்லாஹு தாலா சொல்லும்போது சொல்றா, வலிக்கு மேல் வலியை தாங்கிக் கொண்டு உன்னுடைய தாய் உன்னை சுமந்தாள் அல்லவா, உன்னை கருவறையிலே தாங்கினான் அல்லவா, அந்த வலிக்கு நீ எத்தனை எத்தனை கோடிகளை கொடுத்தாலும் லட்சங்களை கொடுத்தாலும் உன்னால் ஈடு செய்ய முடியாது. அந்த தாயை நினைத்துப்பார். வசைனல் இன்சான, அந்த தாய்க்கு நீ உபகாரமாக நடந்து கொள், நல்ல மாதிரியாக நடந்து கொள், அந்த தாயை கொஞ்சமாவது நினைத்து பார் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். தாயை பற்றி கருவுக்குள் அல்லாஹு தாலா உணவை அளித்து விட்டு அந்த கருவிலே நம்மை சுமந்த அந்த தாயை பற்றி சொல்லும் போது அந்த வலிக்கு ஈடான வலி இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் வேலை வாங்குறானப்பா, எட்டு மணி நேரம் டியூட்டின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணி நேரம் டியூட்டியை போடுறானே அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. அந்த பத்து மாசத்தை நினைச்சு பாருங்க, அந்த பத்து மாதத்தை நினைத்து பாருங்கள். இந்த வழியெல்லாம் சாதாரண வழி. உலகத்துல நாம வேலை வாய்ப்புகளிலே நாம் கஷ்டப்படக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாம் சாதாரண கஷ்டம். பத்து மாதங்கள் நம்மை சுமக்கிறாள். அது மாதிரி அந்த ரெண்டரை வருஷம் குர்ஆன்ல அல்லாஹ் பால் ஊட்டுவதை பத்தி சொல்லி காட்டுகின்றான். வல் வாலிதாத்தோ இருது ஹவுலைனி காமிலைன். இந்த பெற்றெடுத்த தாய்மார்கள் குழந்தைகளுக்கு எத்தனை ஆண்டுகள் பால் ஊட்டணும் யாருக்கா தெரியுமா? பாலூட்டுவது எத்தனை வருஷம், எத்தனை வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் பால் குடியை நிறுத்த வேண்டும் குர்ஆன்ல அல்லாஹ்வே சொல்லிட்டான். இதெல்லாம் குர்ஆன்ல இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு நிறைய பேர் கேட்பாங்க. மருத்துவர்கள் கூட கேட்கிறாங்க, பாய் குர்ஆன்ல இதெல்லாம் இருக்கா? இதெல்லாம் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கானா? ஆ சொல்லியிருக்காங்க. வல் வாலிதாத் இறுதி என்ன, பெற்றெடுத்த தாய்மார் தாய்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு பாலூட்ட வேண்டும். எத்தனை ஆண்டுகள்? ஹவுலைனி காமிலைனி, பரிபூரணமாக இரண்டு ஆண்டுகள் பாலூட்ட வேண்டும். ரெண்டு வருஷம் அந்த குழந்தையை பெத்தெடுத்து அது ஒரு பத்து மாசம் ஒரு சுமை. அதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு வருஷம் அதால் நடக்க முடியாது, பேச முடியாது, ஒரு எறும்பு கடித்தால் சொல்ல முடியாது. ஒரு எறும்பு கடித்திருக்கும், ட்ரெஸ் எல்லாம் நல்லா போட்டிருப்போம், நல்ல மெத்தை போட்டு தூங்க வச்சிருப்போம், திடீர்னு அழும்.
திடீர்னு குழந்தை அப்படியே பதறிட்டாலோ இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. சொல் சொல்ல தெரிஞ்சா தானே, அவன் அடிச்சிட்டான், ஆதில் அடிச்சிட்டா, சாவுல் அடிச்சிட்டா, கபூர் அடிச்சிட்டா, இல்லை எங்க நன்னும்மா அடிச்சிட்டாங்க அப்படின்னு வாயை திறந்து சொல்ல தெரிஞ்சா தானே சொல்லும். இவங்க திட்டிட்டாங்கன்னு அதுக்கு தான் சொல்ல தெரியாது. ரெண்டரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பேசவே முடியாத. அப்போ ஏதாவது சின்ன பூச்சிகள் கடித்திருந்தால், சின்ன எறும்புகள் கடித்தால் கூட நம்ம பார்க்காம கூட ட்ரெஸ் போட்டு விட்டுருப்போம், அது உள்ள சின்ன எறும்பு இருந்திருக்கலாம். இந்த எறும்பு கடித்து கூட குழந்தைகள் அழலாம். இப்படியெல்லாம் இந்த ரெண்டரை ஆண்டுகள் உங்களை கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்திலே தாங்கிக் கொண்டே உங்களுடைய தாய் உங்களை வளர்த்தெடுக்கிறார்களே, ரெண்டு வருஷம் பாலூட்டி அந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொண்டே உங்களை வளர்த்தெடுக்கிறார்களே, அந்த தாயை நினைத்து பாருங்கள். ஒரு சஹாபி நபிகள் நாயகத்திட்ட வந்து கேட்கிறார், நபிகள் நாயகத்திட்ட வந்து கேட்கிறார், நான் வந்து இந்த உலகத்துல ஒரு மனிதரை நல்ல மாதிரியா பார்த்துக்கணும், அல்லது நான் ஒருத்தருக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன், அல்லது நான் ரொம்ப ஒரு ஆளை தாங்கி தாங்கி பார்த்துக்கணும்னா அது யாருன்னு எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு சஹாபி, ஒரு நபித்தோழர் நபிகள் நாயகம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க. உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உம்முக்க, உன் தாய். நீ இந்த உலகத்திலே தங்க தட்டிலே வைத்து உன் தாங்கு தாங்கு என்று ஒரு நபரை தாங்க வேண்டும் என்று சொன்னார், அல்லது ஒருவரோடு நெருக்கத்தை அதிகம் பேண வேண்டும் என்று சொன்னார், ஒருவரை நீ அதிகமாக நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது யார்? உன் தாய். சரி, சும்மா அதுக்கப்புறம் யார் சொல்லுங்க? அந்த சஹாபி நபித்தோழர் விடுவதாக இல்லை. அதுக்கப்புறம் யாருன்னு சொல்லுங்களேன். ரெண்டாவது தடவையும் அந்த சஹாபிக்கு நபிகள் நாயகம் அல்லாஹ்வின் தூதர் பதில் கொடுக்கிறாங்க, உம்முக்க, உன் தாய். சும்மா மர்ரத்தை, அதுக்கு அடுத்து யார்? மூணாவது தடவை யாருன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்ட உடனே நபிகள் நாயகம் மூன்றாவது முறையும் சொல்றாங்க, உம்முக்க, உனது தாய். ராபியா நாலாவது தடவை அவர் கேட்கிறார், சும்ம மன், பிறகு யாருன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு நாலாவது தடவை கேட்டதுக்கு அப்புறம் தான் உன் தந்தையை கொஞ்சம் பார்த்துக்கப்பா. மூணு தடவை உன் தாயை பார்த்துக்கொள், உன் தாயை பார்த்துக்கொள், உங்க அம்மாவை பார்த்துக்கொள் என்று மூன்று தடவை சொல்லிவிட்டு நாலாவது தடவை கேட்கும் போதுதான் உன்னுடைய தகப்பனையும் உன்னுடைய தந்தையையும் உன்னை பெற்றெடுத்த அந்த பெற்றவரையும் நீ கொஞ்சம் பார்த்துக்கொள் என்று நான்காவது தடவை தான் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு சஹாபாக்கள் ஹதீஸுக்கு விரிவுரை எழுதுபவர்கள் சொல்லுகிறார்கள், தாய் எந்த அளவிற்கு புனிதமாக நபிகள் நாயகத்தால் புனிதப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல் ஜன்னத்து தஹத்த அக்தாமில் உம்மஹாத் என்று நபிகள் நாயகம் ஒரு ஹதீஸை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தாயின் காலடிக்கு கீழே சொர்க்கம் இருக்கு, யாருடைய காலிலும் விழாதீர்கள் என்று நபிகள் நாயகம் தடுத்தார்கள். சஜிதாவை யாருக்கும் செய்யாதீர்கள் அல்லாஹுவை தவிர என்று சொன்னார்கள். ஆனால் அந்த தாயின் பாதத்தை, அந்த தாயின் காலடியை புனிதப்படுத்துவதற்காக நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை? அல் ஜன்னா தஹ்த அக்தாமில் உம்மஹாத், உங்கள் தாயின் காலுக்கு கீழே தான் சொர்க்கம் இருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள்.
அந்த தாயை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உலகத்தில் நான் நேற்று சொன்னேன், போன வாரம் சொல்லும்போது சொன்னேன், கஅபத்துல்லாவை பார்த்துக்கிட்டே இருந்தாலே நன்மைன்னு. அது மாதிரி உங்கள் அம்மாவை எத்தனை ஆண்டுகள் பார்க்குறீங்களோ அதுவும் நன்மை தான். உங்கள் அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கணும். சில பேருக்கெல்லாம் பாக்கியம் கிடைக்காது, அப்ராடுக்கு போயிடுவாங்க, பெரிய வேலைக்கு போயிடுவாங்க, இத்தனை வருஷம் தான் பார்க்க முடியும். சில பேர் படிக்கும் போதே ஹாஸ்டலுக்கு போயிடுவான், அம்மாவை கூட பார்க்க முடியாது. படிக்கும் போதே ஹாஸ்டலில் போய் படிக்கிறா. எத்தனை ஆண்டுகள் அல்லது எத்தனை பார்வைகள் நாம் தாயை பார்த்து கொண்டே இருக்கிறோமோ அந்த பார்வைக்கு நன்மை எழுதப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எத்தனை பிள்ளைகள் தாயோடு இருக்கிறாங்களோ அவங்களாம் பாக்கியம் பெற்றவர்கள். தாயோடி வளரக்கூடிய பிள்ளைங்க இருக்கிறாங்களே, அதுவும் மவுத்து வரைக்கும் அந்த தாய் கூடவே இருந்து பிள்ளையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களே, அந்த பிள்ளையும் அந்த தாயை பார்த்துக்கிட்டே வேண்டியதை தேவையானதை தன்னால் முடிந்ததை தான் சம்பாதித்து கொண்டு வந்ததில் இருந்து முடிந்ததை அந்த தாய்க்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றானே, அந்த பிள்ளை பாக்கியம் பெற்றவன் தான். அந்த பிள்ளை பாக்கியம் பெற்றவன் தான். அத்தகைய பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும். தாய்களை பார்த்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியம், தாய்களோடு தாய்மாரோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் நம்முடைய தாய்க்கு நாம் செய்யவில்லை என்று சொன்னால் யாருங்க செய்வா? நம்மளை பெத்த தாய்க்கு, நம்மளுடைய பெத்த அம்மாவிற்கு நாம் செய்ய முடியல என்று சொன்னால் உலகத்துல யார் செய்வா? எத்தனை பிள்ளைகள், எத்தனை பிள்ளைகள், எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க. பெற்றெடுத்த பெற்றோர்களை முதியோர் இல்லத்திலே கொண்டு வந்து ஒரு கவிஞன் சொன்னான், என் பெரிய மகன் பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு கவிஞன் எழுதுகிறான், அவருடைய மூத்த மகன் பிரான்ஸ்ல இருக்கிறான், இளைய மகன் ஐரோப்பாவில் இருக்கிறான், மூன்றாவது மகன் ரஷ்யாவில் இருக்கிறான், நான்காவது மகன் நிலாவில் கூட இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவங்களை பெத்தெடுத்த பெற்றோர்கள் முதியோர் இல்லத்தில் இருக்கிறார்கள். மூணு பிள்ளைங்களும் ரஷ்யாவில், அமெரிக்காவில் அங்கங்கன்னு இருக்காங்க. ஆனால் இவங்களை பெத்த பிள்ளைங்க, பெற்றெடுத்த தாய் தந்தைகள் இன்னைக்கு எங்க இருக்கிறாங்க? இவங்கெல்லாம் ரஷ்யாவில், அமெரிக்காவில், பிரான்ஸ்ல இருக்கிறாங்க. ஆனால் பெத்தவங்க எங்க இருக்கிறாங்க? முதியோர் இல்லத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் இன்றைக்கு பெற்றவர்களை கவனிக்கக்கூடிய நிலை பிள்ளைகளுடைய நிலை இருக்கு. ஒரு வார்த்தை பேச முடியலைங்க, ஒரு வார்த்தை பேச முடியலை. தான் கடைக்கு போயிட்டு வாத்தா, தான் இதை செய்யத்தா, ஒரு வார்த்தை சொல்ல முடியலை. ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறார், அவர்களை பார்த்து வலா தகுல்லஹுமா உஃபின். ஏன் இந்த வார்த்தை அல்லாஹ் சொல்லணும்னு நினைச்சு பார்த்தீங்களா? குர்ஆனில ஆயிரக்கணக்கான ஆயத்துக்களை இறக்கக்கூடிய அல்லாஹ் வலா தகுல்லஹுமா உஃபின், உங்களை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்களை பார்த்து உஃபின் என்ற வார்த்தை, போ சி அப்படிங்கிற வார்த்தையை கூட சொல்லாதீங்கன்னு சொன்னா திட்டாதீங்கன்னு சொல்லல, அவங்கள பார்த்து கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்ல, ஓ உனக்கு வேற வேலையே இல்லை அப்படிங்கிற வார்த்தையை கூட அவர்களை உதாசீனப்படுத்தி நீங்கள் பேசாதீர்கள் என்று குர்ஆன் பேசுகிறது என்று சொன்னால், ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, இறைவா என்னை பெற்றெடுத்த அந்த இருவர்களிலே ஒருவரோ இருவரோ என் கூட இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் மீது இறைவா கருணை காட்டு இறைவா என்னை பெற்றார்கள், பெற்றெடுத்தார்களே, என்னை பாராட்டி சீராட்டி வளர்த்தார்களே, எனக்கு மூச்சு காற்றை வழங்கினார்களே, என் இதய துடிப்பை வழங்கினார்களே, கை அசைவை வழங்கினார்களே, காதுகளுடைய கேட்கக்கூடிய திறனை வழங்கினார்களே, முடி வளரக்கூடிய ஆற்றலை எனக்கு கருவிலே கொடுத்தார்களே, அந்த தாய்க்கு அந்த தந்தைக்கு இறைவா கருணை காட்டு. அவருடைய மௌத்துடைய நேரத்திலே சக்கராத்துடைய ஹாலிலே இறைவா அவருடைய சக்கராத்தை இலகுவாக்கே லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவர்களுக்கு கூட உலகத்திலே யாருக்கு வேண்டுமானாலும் நோயை கொடுத்துக்கொள், என்னை பெற்றெடுத்த என் தாய்க்கும் தந்தைக்கும் நோயானால் அந்த நோயை குணப்படுத்தி விடு யா அல்லாஹ் என்ற வார்த்தைகளை பிள்ளைகள் கேட்க வேண்டும். மௌத்துக்கு பிறகும் கூட அல்லாஹும் மக்ஃபிர் லஹு, இறைவா அல்லாஹும் மக்ஃபிர் லி அபி, இப்ராஹிம் நபி கேட்டார்கள். யார் கேட்டாங்க? இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் கேட்டாங்க. காஃபிரான தன் தந்தைக்கு அல்லாஹு தஆலா கண்டித்தார். அப்பா கேட்காத, அவர் யாரு? காஃபிர். நான் யாருனாலும் மன்னிச்சிருவேன், ஆனா அவரை என்ன செய்ய மாட்டேன், மன்னிக்க மாட்டேன். ஏன் இந்த வார்த்தையை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லணும்? மௌத்தாயிட்டாங்களா அந்த தாயை அந்த தந்தையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அந்த தந்தையை, மௌத்தாகி போன அந்த தந்தையை பற்றி அந்த தாயை பற்றி உங்களுக்கு உயிருள்ள வரைக்கும், உங்களுக்கு மௌத்து வர்ற வரைக்கும் நீங்க கொஞ்சமாவது நினைச்சு பார்த்து அவர்களுக்காக துவா செய்யுங்க. அல்லாஹு மக்ஃபிர் லி அபி, அல்லாஹு மக்ஃபிர் லி உம்மி, இறைவா என் தாயை மன்னித்து விடு, என் தந்தையை மன்னித்து விடு, சொர்க்கத்திலே உயர்ந்த தரஜாக்களை கபரிலே விசாலத்தை என் தாய்க்கும் என் தந்தைக்கும் இறைவா கொடு என்ற அந்த வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கருவிக்குள் உணவளித்த இறைவன், கரும் பாறைக்குள் உணவளிக்கக்கூடிய இறைவன், நாளைக்கு கபரிலே நம்மை வாழ வைக்கக்கூடிய இறைவனை நினைத்து பாருங்கள். அந்த இறைவனிடத்திலே துவா செய்யுங்கள். அல்லாஹு தஆலா உங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான். பெற்றவர்களோடு சுமூகமாக நல்லபடியாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.